மற்றுமொரு முக்கியமான மகிழ்ச்சியான ஒரு செய்தியில் உங்களை இந்த காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளியை பார்க்கின்றவர்கள் இந்த காணொளியை முழுமையாக பார்ப்பதன் மூலமாக இன்னும் ஒரு செயற்திட்டத்துக்கான சரியான தகவலை நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போது உங்களுக்கு இந்த புகைப்படத்தை பார்த்தவுடன் தெரிந்திருக்கும், எட்டு லட்சத்தி இருபதாயிரம் மாணவர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் பெறுமதியான பாடசாலை, அதாவது சப்பாத்துக்களை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர் வந்து கிடைக்க போகுது. தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கும் பிரிவொன்னாக்களில் பௌத்த துறவு மாணவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்களுக்கான பாடசாலை பாதணிகளை வழங்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற அடிப்படையில் இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே பாடசாலை மாணவர்களுக்கு இப்போது இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கப்படுகிறது. பாடசாலைக்கு தேவையான உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக அது வவுச்சர் அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது. எனவே இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே பாடசாலை மாணவர்கள் தங்களுக்கு தேவையான சப்பாத்துக்களை வாங்குவதற்கு மூவாயிரம் ரூபாய் வவுச்சர்களை மாணவர்களுக்கு வழங்குவதற்கு உயர்கல்வி கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்வைத்த ஒரு எண்ணத்துக்கு இப்போது அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருப்பதாக இந்த செய்தி வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு பாடசாலை பாதணிகள் வழங்கும் வேலை திட்டம் கல்வி அமைச்சின் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் தெரிவு செய்யப்பட்டுள்ள பிரிவொன்னாக்களில் உள்ள பௌத்த துறவு மாணவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்களுக்கு குறித்த வேலை திட்டத்தில் உட்சேர்க்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குறித்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நியமிக்கப்பட்டுள்ள அதிகாரிகள் குழுவின் பரிந்துரைக்கு அமைய கீழ்வரும் பாடசாலை மாணவர்கள், பௌத்த துறவு மாணவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்களுக்கு பாதணிகளை கொள்வனவு செய்வதற்காக மூவாயிரம் ரூபாய் வவுச்சர் ஒன்றை வழங்குவதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக இருக்கின்ற கௌரவ பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாகத்தான் இந்த செய்தி வந்திருக்கிறது. குறிப்பாக எவ்வாறான மாணவர்களுக்கு இந்த மூவாயிரம் ரூபாய் வவுச்சர் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். பெற்றோர்களை வந்து மிக கவதா அவதானமாக மிகவும் சிறப்பாக நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த வவுச்சர்களை பெற்றுக்கொள்ள முடியும். எப்படிப்பட்டவர்களுக்கு இது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இருநூற்று ஐம்பது மாணவர்கள் தொகைக்கு குறைவான பாடசாலைகளில் கல்வி பயிலும் ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் மாணவர்களுக்கும், அதே போன்று இருநூற்று ஐம்பது மாணவர் தொகைக்கு குறைவான பாடசாலை வகையை சாராத நாடளாவிய ரீதியில் அமைந்துள்ள தோட்ட பாடசாலை மாணவர்கள் ஒரு லட்சத்து நாற்பதினாயிரம் பேருக்கும், அதேபோன்று விசேட தேவையுள்ள மாணவர்கள் கல்வி பயில்கின்ற இருபத்தெட்டு பாடசாலைகளில் உள்ள இரண்டாயிரத்து முன்னூறு மாணவர்களுக்கும், பிரிவொன்னாக்களில் கல்வி பயில்கின்ற முப்பதினாயிரம் பௌத்த துறவு மாணவர்கள் மற்றும் ஏனைய மாணவர்களுக்கும் இந்த மூவாயிரம் ரூபாய் வவுச்சர் வந்து பாடசாலைக்கு தேவையான சப்பாத்தை கொள்வனவு செய்வதற்காக வழங்குவதற்கு முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு தற்போது அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருப்பதாகத்தான் அந்த செய்தி வந்திருக்கிறது. எனவே இது சம்பந்தப்பட்ட மேலதிகமான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. அதாவது எப்படி இதற்காக விண்ணப்பிக்க வேண்டும், எப்படி இந்த வவுச்சர்களை கொள்வனவு செய்ய வேண்டும், இந்த வவுச்சர்களை பெற்ற பிறகு அந்த மாணவர்கள் எங்கே சென்று அந்த சப்பாத்துக்களை கொள்வனவு செய்ய முடியும் என்ற தகவல் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. எனவே பிரதமர் அவர்கள் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை தற்போது அங்கீகாரம் மட்டுமே வழங்கியிருப்பதாக இந்த செய்தியில் வந்திருக்கிறது. எனவே இதற்கு பிறகு இந்த வேலை திட்டத்தை எப்படி செய்வது என்ற ஒரு செயற்பாடு ஆரம்பிக்கப்படும். அந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டவுடன் மேலதிகமான விவரங்களை அவர்கள் அறிவிப்பார்கள். எனவே அவ்வாறான ஒரு செய்தி வந்தவுடன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோன்று இந்த செய்தியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதேபோன்று இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் இடுங்கள். இது பற்றிய மேலதிகமான விவரங்கள் வந்தவுடன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எனவே பாடசாலை மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக அரசாங்கம் பல்வேறு உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இப்போது இந்த பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்காக ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வவுச்சர்களை அவர்கள் வழங்கப் போகின்றார்கள். அதே போன்று மாணவர்களுக்கு சப்பாத்து வாங்குவதற்காக இந்த மூவாயிரம் பெறுமதியான வவுச்சரை வழங்குவதற்கு இப்போது தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது பற்றிய மேலதிகமான விவரங்கள் வந்தவுடன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன். மறக்காமல் இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அதே ஒரு நீங்கள் இப்போதான் புதுசாக இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இது பற்றிய மேலதிகமான மற்றொரு காணொலியில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி.